Puthuvasantham TV ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஸ்ரீ கற்பக விநாயகரை போற்றி, திரு அண்ணாமலையாரை போற்றி, குரு வாழ்க, குருவ துணை. குருவை போற்றுவோம், குருவை நேசிப்போம், என்றும் குருவழியில் உங்கள் குருச்சுந்தர வடிவேல். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நட்சத்திர பலன்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதோட பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி குணாதிசயம் இருக்க போகுது, அவங்க என்ன மாதிரி வேலை செய்யலாம், என்ன மாதிரி தொழில் செய்யலாம், அது இல்லாமல் அவங்க என்ன மாதிரி விஷயங்களில் அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்ப்போம். ஓம் விநாயகரை போற்றி, திரு அண்ணாமலையாரை போற்றி, குரு வாழ்க, குருவே துணை. குருவை போற்றுவோம், குருவை நேசிப்போம், என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கு, நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே, நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும். அதனால் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். வாங்க, பூராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பூராட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி இருக்கு அப்படின்னம்னா, அதாவது நட்சத்திரத்தில் பார்த்தோம்னா சுக்கிரனோட மூன்றாவது நட்சத்திரத்தில் மூன்றாவது நட்சத்திரமாக வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா பூராட நட்சத்திரம். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட பூராட நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குது, பூராட நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பூராட நட்சத்திரம் அப்படின்னு கேட்டோன்னா, பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயதிலேயே அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா சுக்கிர திசை அப்படிங்கிறது வந்துடும். அப்போ இவர்கள் அனுபவிக்க வேண்டிய சுக்கிர திசை பலன்கள் அனைத்துமே இவரோட அப்பாவுக்கு கிடைக்கும். ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், பண வரவில் ஒரு முன்னேற்றம், தொழில் அமையலைன்னா ஒரு மிகப்பெரிய தொழில் அமையும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன வயதிலேயே அவங்க அப்பாவுக்கு அனைத்து விதமான வசதிகளும் அவர் அப்பா ஏற்படுத்தி கொடுக்குற அளவுக்கு பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லைங்க, பூராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனைத்து வசதி வாய்ப்புகளையும் ரொம்ப இளமையிலே பார்த்துருவாங்க. வீடு, வண்டி, வாகனங்கள், யோக அமைப்புகள், அதாவது நினைச்சதெல்லாம் நடக்கிறது மாதிரி சின்ன வயசுலேயே எல்லா விதமான வாய்ப்புகளும் இவங்களுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அனைவரிடத்திலும் ஒரு அன்பு செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அது மட்டும் இல்லை, மேலும் கல்வி கற்பித்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் ரொம்ப சிறப்பாக மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாகவும் எளிமையாகவும் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபப்பட்டால் கூட அழகாக இருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்கள்ல, கோபப்பட்டாலும் அழகாக பார்க்குறதுக்கு தோரணை அழகாக இருக்கே அப்படிங்கிறது மாதிரி. அந்த மாதிரி பூராட நட்சத்திர கோபப்பட்டாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருப்பாங்க. அதே போல் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இளமையான தோற்றத்திலேயே இருப்பாங்க.
பார்க்குறதுக்கு ரொம்ப இளமையாகவே அவங்க தெரிவாங்க. அதே போல் எடுத்த காரியத்தை போராடி ஜெயிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட விஷயத்தையும் ரொம்ப துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. எல்லோரிடத்திலும் ஏற்றத்தாழ்வு பார்க்காம இயல்பாக பழகக்கூடிய குணம் இருக்கும். ஆமாம், அன்பு மிகுந்தவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விருப்பப்படுகின்ற பொருளை உடனே எப்பேற்பட்டாவது வாங்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. குறிப்பாக தாயின் அன்புக்கு ரொம்ப அடிமையானவர். ரொம்ப அதிகமாக அன்பு, தாய் அன்பு, தாயோட அன்பு அப்படின்னா அவங்களோட பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது அப்படின்னு சொல்கிறது மாதிரி தாயோட அன்புக்கு ரொம்ப கட்டுப்பட்டவர்களாக இவங்க இருப்பாங்க. இயற்கையை ரொம்ப ரசிக்கக்கூடியவர்கள் அப்படின்னா நம்ம பூராட நட்சத்திர அன்பர்கள் தான். அது மட்டும் இல்லைங்க, பார்க்குறதுக்கு புது பொலிவாகவே இருப்பாங்க. எப்போதும் புதுசாக வந்த ஆடை ஆபரணங்கள் நகைகளில் ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப வேகமான அமைப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட செல்ஃபோன் பயன்படுத்துறது, ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா முதல் முறையாக அதை வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு புது விஷயத்தை பார்த்தாலும் உடனே செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். அதே போல் எதையும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. ஓவியக்கலைகளில் கலைநயம் மிக்கவர்கள். எப்பேற்பட்ட ஓவியத்துறைகள், அதாவது ஓவியம் வரைகிறது, எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் இருக்கும் இவங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இவங்க எப்போதுமே சொல்கிறது மாதிரியே நடந்துக்குவாங்க. என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்றார் போலவே சொல்லும் செயலும் இவங்கள்ட்ட ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லணும் நம்ம இந்த பூராட நட்சத்திர அன்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, எப்பேற்பட்ட விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையும் உடனே புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். அதே போல் ஏதாவது இவங்களுக்கு அதாவது அரசு வேலை பார்க்குறவர்களாக இருந்து விடுமுறை வந்துச்சு அப்படின்னாலும், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்குது அப்படின்னாக்க ஊர் சுத்த கிளம்பிடுவாங்க. அதை சுற்றி பார்க்குறது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து இயல்பாகவே உள்ள ஒரு குணமாக இவங்களுக்கு இருக்குது. ஊர் சுற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட சுதந்திரத்துக்கு எந்த கெடுதலும் வராமல் பார்த்துக்குவாங்க. ரொம்ப சுதந்திரமான மனப்பான்மையில் இருக்கக்கூடியவர்கள். எந்த இதையும் குழப்பம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள். எந்த வேலையில் ஈடுபட்டாலும் ரொம்ப முழு மனதோடு அந்த வேலையை செய்யக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லணும். எப்பேற்பட்ட விஷயத்துலையும் ரொம்ப திறமையாக செயல்படுவாங்க அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு பெற்ற நட்சத்திரமாக இருக்குது. இதில் பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ 1ஆம் பாதம் அப்படின்னா சூரியனோட ஆதிக்கம் நிறைந்தது தான் 1ஆம் பாதம். இவங்க எப்படின்னா எப்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையாக நேர்மையாக நடந்துக்குவாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா பேசுகிற விஷயங்களில் நம்மளை போலவே மற்றவங்களும் இருக்கணும், உண்மையாக நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு உள்ளவங்களும் எதிர்பார்ப்புடன் இருப்பாங்க. அதே போல் உழைக்கிறதுல எந்தவித சலிப்புமே ஏற்படாத அளவுக்கு எப்போதுமே உழைச்சிக்கிட்டு இருக்க உழைக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. அதே போல் இன்ப துன்பம் எப்படி வந்தாலும் அதை பார்த்தோம்னாக்க சீர்தூக்கி பார்க்கறது, ரெண்டையுமே ஒரே மாதிரி ஏற்றுக்குவாங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உடனடியாக இவங்களுக்கு இருக்குது. பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி உடனே ஏற்றுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு தன்னை நகர்த்தக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட விமர்சனங்களையும் தாங்கக்கூடிய ஆற்றல் உண்டு. மற்றவர்களோட மனம் புண்படிபடி எப்போதுமே நடந்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஒரு அடிப்படை குணமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். இவங்களோட வார்த்தைகள் எப்போதுமே ரொம்ப கைண்டாக கனிவாக தான் இருக்கும். அன்பான வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பள்ளி படிப்பு முடித்த, கல்லூரி படிப்பு முடித்த காலகட்டங்கள்லேயே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதிகாரமான பதவிகளில் உட்கார்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இயல்பாகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் தந்தை வழி உதவி அப்படிங்கிறது இவங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்கும். ஆமாம், மற்றவர்களோட வாழ்க்கையில் இவங்க வந்து ஒரு திருப்பு முனையாக இருப்பாங்க. அதாவது நண்பரை சந்தித்தேன், அவரால் தான் இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிது, நான் முன்னேறினேன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்க்க போனால் இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் தான் நண்பர்களுக்கு அதிகம் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு கொஞ்சம் முன்கோபமும் இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரிய ஆதிக்கம் இருக்கிறதுனால சிறிது முன்கோபம் வரும். பிறகு வருத்தப்பட்டுட்டு உடனடியாக அதை சரி செஞ்சக்கூடிய விஷயங்கள்ல இறங்கிடுவாங்க. இந்த மாதிரி பண்புகள் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதுக்கும். எப்போதுமே அதிகாரமான பதவிகளில் உட்கார்றதை விரும்புவாங்க. அந்த மாதிரி பதவிகள் தான் இப்போ பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தின்காரர்களுக்கு தேடி வரும். இப்போ பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் அப்படிங்கிறது புதனோட ஆதிக்கம் கொண்டிருக்குது. அப்போ பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தை புதனோட ஆதிக்கம் இருக்கிறதுனால என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதத்துலையும் அறிவு தெளிவு இருக்கும். அனைத்து தொழில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவங்களுக்கு ஒரு அறிவாற்றல் இருக்கும். அது சார்ந்த ஒரு தெளிவு இருக்கும். அது சார்ந்த ஒரு சிந்தனை அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கும். ஆனால் எப்போ பார்த்தாலும் தன்னை வந்து சுய கௌரவம் அப்படிங்கிறத வந்து விட்டு கொடுக்காம எல்லார்ட்டையும் பேசுவாங்க. பேசக்கூடிய பேச்சாற்றல் இவங்கள்ட்ட உண்டு. அது மட்டும் இல்லைங்க, கொடுக்கறது வாங்குகிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும். இவங்க பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறையில் ரொம்ப அதிகமாக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பாங்க. முத்திரைத்தாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவுத்துறைகளில் இவங்க அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் அது சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறத விரும்புவாங்க அப்படின்னே சொல்லணும். அதே போல் தொண்டு நிறுவனங்கள் வச்சு நடத்துறது அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் உள்ளவங்க தொண்டு நிறுவனங்களை ரொம்ப சிறப்பாகவே செயல்படுத்துவாங்க.
அதே போல் குழந்தைகள் மற்ற வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள், அது இல்லாமல் மனைவி இடத்துல பார்த்திங்கன்னா அளவு கடந்த அன்பு செலுத்துவாங்க. அன்பு அப்படிங்கிறது ரொம்ப அக்கறையோடு இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ரொம்ப அக்கறையோடும் அன்போடும் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அதே போல் எளிமையான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள், நல்ல பேச்சாற்றல் உடையவர்கள், சுயமாக உழைத்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் நம்ம பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அடுத்து பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி, அவங்களோட சிந்தனை போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் உள்ளவர்கள் தான் வந்து பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள். அதே போல் இவங்களுக்கு வந்து ஏற்கனவே அப்பா சொத்து பத்து எல்லாமே சேர்த்து வச்சிருப்பார். அந்த வீட்டில் தான் இவங்க வந்து ஒரு சுதந்திரமாக எல்லா விதமான பொருளாதாரத்தோடையும் இருக்கக்கூடிய வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்க பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் தான் அந்த குழந்தைகள் வந்து பிறந்திருப்பாங்க. அந்த சுகபோகங்களை அனுபவிக்க பிறந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். எல்லா விஷயத்திலையும் ரொம்ப துடிப்போடும் ஆர்வத்தோடும் இருக்கக்கூடியவர்கள். அதே போல் பல வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் பண்பு நிலையில் ரொம்ப உயர்ந்தவர்களாக இருப்பாங்க. தன்னடக்கம் இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு பண்பு எப்போதுமே அவங்கள்ட்ட ஒரு நிறைஞ்சிருக்கும் அப்படின்னே சொல்லணும். அதே போல் மற்றவர்கள் தன்னை பாராட்டணும் அப்படின்னு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லா விதமான உதவிகளையும் செல்லக்கூடியவர்கள். அதே போல் ஆலயங்கள் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா இவங்க நிறைய உதவி செய்யக்கூடியவர்கள். அதாவது ஆலய கட்டுமான பணி அல்லது உணவு திட்டமிடல், அதாவது பார்த்திங்கன்னா அன்னதானம் செய்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிடிச்ச விஷயமாக தொடர்ச்சியாக செய்வாங்க. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. இவங்க எப்போதுமே பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கையில் காதலிச்சு திருமணம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். இவங்க மேக்சிமம் காதல் திருமணத்தை தான் விரும்புவாங்க. காதல் திருமணம் தான் செய்வாங்க. காதல் திருமணத்தை ஊக்குவிக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும். அதே போல் நண்பர்களிடத்தில் ரொம்ப உரிமையாக பேசக்கூடியவர்கள். நண்பர்களையும் சகோதரர்களையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரே மாதிரி சிந்தனை உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் இயற்கை எழில் கொண்ட நகரங்களை, இயற்கை எழில் மிக்க இடங்களை ரொம்ப சுற்றி பார்க்குறதும் ரசிக்கிறதும் இவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவே இருக்கும் அப்படின்னே சொல்லணும். அடிக்கடி வெளிநாடு சென்று வரக்கூடிய தொழில்களை செய்வாங்க. இல்லைன்னா அடிக்கடி வெளிநாடு செல்வது, டூர் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச விஷயமா அவங்க செய்யும். கோடை விடுமுறைகளில் அதை பயன்படுத்திக்குவாங்க. அதே போல் மூன்றாம் இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ச்சியாக செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்குது. பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா நண்பர்களிடத்தில் ரொம்ப அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் உறவினர்களிடத்தில் ரொம்ப அளவான பேச்சு அவங்களோட வந்து உறவுகளையும் நண்பர்களையும் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா பூராட நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப சிறப்பாகவே மெயின்டைன் பண்ணுவாங்க. நீண்ட நெடுங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறவுகளை வந்து புதுப்பிச்சு ரொம்ப சிறப்பாக கொண்டுட்டு போகிறதுல இவங்க வந்து ஒரு பண்பு மிக்கவர்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் தவறுகளை தட்டி கேட்குறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இயல்பான குணமாக இருக்கும். எவ்வளோ பெரிய அதிகார பதவிகளில் இருந்தாலும் தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு அப்படின்னு பேசக்கூடியவர்கள் நம்ம பூராட நட்சத்திர 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே பூராட நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரி தெய்வத்தை வழிபட்டால் அவங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பும் ஆதாயமும் குடும்பத்தில் ஆரோக்கியமும் மேன்மை அடையும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து வாரம் வாரம் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் மாதத்தில் ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபட அவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் சுபிட்சம் பிறக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ தொடர்ச்சியாக வேறொரு விஷயத்தையும் பார்ப்போம். இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரி தொழில்கள் செய்யணும், என்ன மாதிரி தொழில்கள் அவங்களுக்கு வாய்ப்புகளாக வரும், அதே போல் அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டம் சார்ந்த தொழில்கள், அதாவது வக்கீல், ஆமாம், ஆடிட்டர், இந்த மாதிரி துறைகளில் இவங்க அதிகமாக ஈடுபடுத்துவாங்க. வங்கி பணிகளில் சேவை செய்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னா மாட்டுப்பண்ணை வைக்கிறது, ஆமாம், சமூக சேவை செய்கிறது, போக்குவரத்து துறையில் வேலை பார்க்குறது, இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் வச்சிருக்கிறது, அல்லது விமான போக்குவரத்து சேவைகளில் வேலை பார்க்கக்கூடியவர்கள். ஆமாம், அதே போல் பார்த்தீங்கன்னா பூஞ்செடிகள் விற்பனை பண்ணுறது, உணவகங்களை நடத்துறது, அதாவது ஹோட்டல்ஸ் நடத்துறது, அதே போல் சர்வதேச வர்த்தகம்னு சொல்லக்கூடிய வெளிநாடு உள்நாடு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நல்லா பண்ணுவாங்க. அதே போல் சுகாதார தொழில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தூய்மை பணிகள், அதாவது எந்த ஒரு இடத்தையும் அழகாக வச்சுக்கிறது அப்படிங்கிற அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா டெக்கரேட்டிவ் ஒர்க்குகளும் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். அதே போல் சர்க்கரை தொழிற்சாலை நடத்துறது, ரப்பர் தொழிற்சாலை நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா ரொம்ப ஈடுபடுவாங்க. பட்டு உற்பத்தி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களில் தான் அவங்களோட ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்களோட உடல்நலக்குறைவு அப்படின்னு பார்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் எந்த மாதிரி உடல்நலக்குறைவுகளை சந்திப்பாங்க அப்படின்னா, அதாவது முதுகு வலி அப்படிங்கிறது இவங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகர் ப்ராப்ளம் ஒரு குறிப்பிட்ட பிற்பகுதி வயதுக்கு அப்புறம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்தில் சிறுநீர் கட்டிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், சுவாச கோளாறு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது.
சளி இருமல் அப்படிங்கிறது அடிக்கடி இவங்க சந்திக்கக்கூடிய பெரும் பிரச்சனையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்தம் சார்ந்த கோளாறுகள், சோர்வு அப்படிங்கிறது, மன சோர்வு, உடல் சோர்வு அப்படிங்கிறது இவங்கள்ட்ட அதிகமாகவே அப்பப்போ வந்து மறையும். இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த விஷயங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம், உடற்பயிற்சி செய்கிறதும் யோகா செய்கிறதும் இவங்களுக்கு ரொம்ப இந்த விஷயங்கள்லேருந்து தவிர்த்துக்கிறது, அளவான உணவு முறையை எடுத்துக்கிறது, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது மூலமாக இவங்கள் உடலை இந்த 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 சிக்கல்களிலிருந்து அவங்க வந்து சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓவராலாக அவங்க வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பில் தான் அவங்க வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையில் தான் அவங்க எப்போதுமே இருப்பாங்க. அதில் என்னென்னா அவங்களோட பாதங்கள் பூர நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பாதத்திற்கும் அந்தந்த குணாசியங்களுக்கு ஏற்றால் போல் அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் கூடுதலாக பூராட நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவேல்.